இறை அன்பர்களுக்கு பழனி போகர் சித்தாந்த சபையின் சிரம் தாழ்ந்த வணக்கம். நம்ம போகர் சித்தாந்த சபை சித்தர்களுடைய வித்தைகளையும் கலைகளையும் ஆய்வு செய்து எளிமைப்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வோடு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத ஒரு கொள்கையாக கொண்டு செயல்படும் ஒரு சபை. இந்த சித்த வித்தைகளை கற்றுக்கொள்ளணுங்கிற ஆர்வம் மக்கள் மத்தியில இப்போ அதிகமாகிக்கிட்டு வருதுங்கிறத யாரும் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. ஆனா எல்லாருக்குமே அந்த இரவா நிலைன்னு சொல்லக்கூடிய மரணமில்லாத பெருவாழ்வை கத்துக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. எப்போ ஒரு மனிதனுக்கு வினை பயன் செயல்படுதோ அப்போவெல்லாம் அவன் மனிதனாக பிறப்பான், பிறந்தவன் மீண்டும் இறப்பான் அப்படிங்கிறத விதி. இந்த வினை கழிவு, வினை பயன் இதை அனுபவிக்காத மனிதன் இல்லைன்னு கூட சொல்லலாம். இந்த வினையினால தான் நாம வாழ்ற வாழ்க்கையே தீர்மானிக்கப்படுதுன்னு கூட சொல்லலாம். இந்த வினையை எப்படி கழிச்சுக்கிறது, இந்த வினையை எப்படி தீர்த்துக்கிறது, தீர்த்துட்டு எப்படி நம்முடைய பரம்பரை சொத்தான பாரம்பரிய சொத்தான சித்த வித்தைகளில் உச்சபட்ச வித்தையான மரணமில்லாத பெருவாழ்வு கலையை நாம எப்படி பிடிக்கிறது, இதுதான். தாயுமானவர் அழகா ஒரு வார்த்தை சொல்வார் பாருங்க. சினமிறக்க கற்றாலும் சித்திகள் பல பெற்றாலும் மனமிறக்க வல்லார்க்கு வாயேன் பராபரமே அப்படின்னு சொல்வார். நீங்க எவ்வளவு பெரிய ஆளாக இருந்து கோபத்தை எல்லாம் குறைச்சிக்கிட்டாலும், எவ்வளவு பெரிய சித்துகள் அஷ்டமா சித்துகள்ல இருந்து எத்தனைய வாங்கினாலும், மனம் என்ற ஒன்றை கொல்ல தெரியவில்லை என்றால், மனம் அப்படிங்கிற ஒன்றை அழிக்க தெரியல அப்படின்னா உங்களுக்கு அந்த மரணமில்லாத பெருவாழ்வு சாத்தியமே இல்லைன்னு சொல்வார். யார் யாருக்கெல்லாம் மனம் செயல்படுகிறதோ அவங்களுக்கெல்லாம் வினை இருந்துகிட்டே தான் இருக்கும், வினை கழிவுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். மனிதனாக பிறந்த அனைவருக்கும் மனம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். மனம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கிறவங்களுக்கு வினை கழிவுகள் இருக்கத்தான் செய்யும். வினை கழிவுகள் இருக்கிறவங்களுக்கு பிறப்பும் இறப்பும் நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுதான் சித்தர்கள் சொல்ற ஒரு ரகசியம். எப்போ உன் மனதை கொல்கிறாயோ, எப்போ உன் மனதை அழிக்கிறாயோ, அப்பத்தான் சித்த வித்தைகளில் உயர்நிலையான மரணமில்லாத பெருவாழ்வு கிடைக்கும். ஆனாலும் நம்ம சித்தர்கள் இரக்கம் உள்ளவங்க. எப்படி அப்படின்னா, இல்லறத்தில் வாழக்கூடிய மனிதர்கள், குடும்பம், குழந்தைகள், சமுதாயம், சுற்றம், உறவுகளோட வாழக்கூடிய அவர்கள் மனம் என்ற ஒன்றை தாண்டி எல்லாம் அவங்களால செயல்பட முடியாது. மனம் இருந்தா தான் மனிதன்.
ஆனா மனிதனாக இருந்து மனம் செயல்படும் நிலையில் யாராலையும் உச்சபட்ச அந்த வித்தைகளை கத்துக்க முடியாது, நிலைகளை அடைய முடியாதுங்கிறத சித்தர்களுடைய வாக்கு. அதுக்கு தான் அவங்க அதை பிரிச்சு பிரிச்சு சொன்னாங்க. அட்டாங்க யோகமா கொடுத்தாங்க. வாழக்கூடிய வாழ்வை ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்து தன்னுடைய கடமைகளை சரிவர செய்து முடித்த பின்னர் மனம் என்ற ஒன்றை கொல்ல பழக வேண்டும் சொல்லி சொல்லி கொடுத்திருக்காங்க. மனைவி, மக்கள், பெற்றோர், உற்றார், உறவினர், நண்பர்கள் இந்த சமுதாய சூழலில் தான் அடைக்க வேண்டிய கடமைகளை சரியான முறையில் தீர்த்து கொண்ட ஒருவருக்கு மனதை கொல்ல வேண்டிய ரகசியத்தையும் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லித்தான் பெரியவங்க சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்போ மனசை யாராவது கொல்ல முடியுமா? மனசை யாருக்காவது அடக்க முடியுமா? அது யாருக்குமே முடியாது. மனசை அடக்கிறனும், மனசை அடக்கிருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி கொடுக்கும் பொழுது அந்த மனமானது துள்ளி குதிச்சு ஓடும். ஒரு பெரிய ஞானி ஓஷோ அவர் கூட சொல்லுவார், மனசை அடக்க நினைச்சீங்கன்னா அடங்காது, நீங்க சும்மா இருந்தீங்கன்னா அது தானா அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ மனசை அடக்கணும் இல்ல கொல்லணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, இறைவனுடைய திருவடிகளில் கொண்டு அப்படியே மனசை வச்சிடுறது. நீங்க கண்ட்ரோல் எல்லாம் பண்ண வேணாம். பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய திருவடிகளில் கொண்டு அந்த மனசை கொண்டு வச்சிட்டீங்கன்னா போதும், அவர் மீதியை பார்த்துக்குவார். அந்த மனம் அந்த இடத்திலிருந்து தன்னுடைய இறப்பை சந்திக்கும், மனம் அந்த இடத்திலிருந்து தன்னுடைய அழிவை சந்திக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை இன்னும் கொஞ்சம் சரியா சொல்ல போனோம்னா குண்டலினி யோகம், மனோன்மணி தியானம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. திருவடிகளில் மனதை கொண்டு போய் இறக்கி அந்த இடத்தில் மனதை அழிக்கும் செயலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு பேரு மனோன்மணி தியானம், திருவடி தியானம் எல்லாம் சொல்லுவாங்க. வள்ளலார் ஒரு வகையில சொல்லுவார், சித்தர்கள் ஒரு வகையில சொல்லுவாங்க. சொல்லக்கூடிய விதம் வேறையாக இருந்தாலும் போகக்கூடிய இடம் ஒன்னாகத்தான் இருக்கும். மனம் என்ற ஒன்றை மனிதன் சுமக்கும் வரையில் மரணமில்லாத பெருவாழ்வு யாருக்குமே சாத்தியமில்லை. அந்த மனம் என்ற ஒன்றை மனிதன் சுமக்கும் அந்த மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையை ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்து முடித்து தன்னுடைய கடமைகளை சரியான அளவில் செய்து முடித்த பின்னர் இறைவனுடைய திருவடியில் அந்த மனதை சரணாகதி தத்துவத்தின் மூலமாக சரணடைய வைத்து விட்டால் அந்த மனம் இறந்துவிடும், மரணமில்லாத பெருவாழ்வு நமக்கு சாத்தியப்படும். மனம் என்ற ஒன்றை அடக்கி, மனம் என்ற ஒன்றை இறக்க கற்றுக்கொண்டால் அவனுக்கு மரணமில்லாத பெருவாழ்வு கண்டிப்பாக சாத்தியப்படும் என்று பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப இப்போ முதலே அந்த சித்த வித்தைகளின் தொடக்கத்தை தொட்டு தொட்டு வர வரத்தான் அந்த மனம் என்ற ஒன்றை இறப்பதற்கான வித்தையை கற்றுக்கொள்வதற்கான தகுதியை நாம பெற முடியும். அதுதான் உண்மை. நேர போய் மனசை கொல்றதுக்கான, மனசை அடக்கிறதுக்கான பயிற்சியை செய்யறதே ஒரு அறியாமைன்னு தான் சொல்லணும். ஏன்னா கண்ட்ரோல் ஆகாது.
வீட்டுல பிரச்சனை இருக்கும், உடம்புல பிரச்சனை இருக்கும், மனசுல பிரச்சனை இருக்கும். இத்தனையும் வைத்துக் கொண்டிருக்கும் சாதாரண மனம் என்ற ஒன்றை சுமக்கும் மனிதனால் மனசை கொல்லவே முடியாது. முதலில் சித்த வித்தைகளில் தன்னுடைய வாழ்வை ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தினதுக்கு பின்னதான் அந்த மனசை அழிக்கவே முடியும் சொல்லியிருக்காங்க. இறைவனுடைய திருவடிகளில் சென்று சரணாகதி தத்துவத்தின் மூலமாக சமர்ப்பணம் செய்வதன் மூலம் அதை செய்ய முடியும் சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ சித்த ரகசியங்கள். கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, மரணம் இல்லாத பெருவாழ்வு அனைவருக்கும் சாத்தியம் அப்படிங்கிறதான். எவர் ஒருவருக்கு தன்னம்பிக்கையும் வைராகியமும் பொறுமையும் இருக்கிறதோ அவர்களுக்கு விழிப்புணர்வு நிலை எப்பொழுது தூண்டப்படுகிறதோ அப்பொழுது அந்த கலை உண்மை சாத்தியம் அப்படிங்கிறது உணர்வு பூர்வமாக தெரியும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல யாருக்கும் எந்த மாற்றம் கிடையாது. இனம், மதம், மொழி கடந்து அனைவருக்குமே இது சாத்தியம்னு சொல்லியிருக்காங்க. இத நம்ம Bogar Sithanthasabai முறைப்படுத்தி எத்தனையோ சித்த வித்தைகள் மறைந்து கிடக்குது, புதைந்து கிடக்குது. அதை அத்தனையும் தோண்டி எடுத்து எளிமைப்படுத்தி இது மக்களுக்கு எந்த விதத்தில் போய் சேரணுங்கிறத முறைமைப்படுத்தி எளிமைப்படுத்தி கொடுத்துட்டு இருக்குது இறையாயிரு என்னும் பெயரில். இதை எப்படி ஆரம்பத்துல இருந்து தொடங்கணும், எப்படி கொண்டு போகணும், எப்படி பயணம் செய்து போனால் அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வுங்கிறது சாத்தியங்கிறத சரியான வரிசை கிரமம் மூலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். முதலில் தான் வாழக்கூடிய வாழ்வை, தன் சுற்றுப்புறம் சார்ந்த சமுதாயம் சார்ந்த வாழ்வை ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழணுங்கிற நோக்கத்துல அமுத சுரபி யோகம்ங்கிற ஒரு பெயர்ல பயிற்சியா கூட கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம Bogar Sithanthasabai நடத்தக்கூடிய ஞான முகாம் இறையாயிரு அப்படிங்கிற ஞான முகாம் வரும் 17/3/2019 சென்னை நுங்கம்பாக்கத்துல வச்சு நடக்க இருக்குது. ஆன்மீகத்தில் இதுவரை விடை தெரியாத தேடல்களுக்கு சொந்தக்காரரா நீங்க இருந்தீங்கன்னா அன்றைய பொழுது அந்த தேடல் நிறைவடையும். ஏன்னா சித்த வித்தைகளை அவ்வளவு ஆய்வு செய்திருக்கிறோம், அவ்வளவு எளிமைப்படுத்தி இருக்கிறோம். திருவடி தியானம், இறைவனுடைய திருவடிகளில் தன்னுடைய மனதை சரணாகதி தத்துவத்தின் மூலம் சமர்ப்பித்தால் மட்டுமே மரணமில்லாத பெருவாழ்வு அனைவருக்கும் சாத்தியம். நாம் அனைவரும் சித்தர்களின் வம்சாவளிகள். அது நம்முடைய பரம்பரை பாரம்பரிய சொத்து. அனைவருக்கும் அனுபவிக்கிற உரிமை இருக்குது. Bogar Sithanthasabai இந்த கடமையை செய்ய காத்திருக்கிறது. எல்லோரும் எல்லா வளங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாய் நம் சபை வாழ்த்துகிறது.